இன்றைய பத்து வாக்கியங்கள். Apartment அடுக்குமாடி குடியிருப்பு. ஒன்று. They live in a small apartment in the city center. அவர்கள் நகர மையத்தில் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறார்கள். இரண்டு. She is looking for a new apartment to rent. அவள் வாடகைக்கு ஒரு புதிய அடுக்குமாடி குடியிருப்பு தேடுகிறாள். மூன்று. The apartment has two bedrooms and a balcony. அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டு படுக்கையறைகள் மற்றும் ஒரு பால்கனி உள்ளது. நான்கு. He decorated his apartment with modern furniture. அவர் தனது அடுக்குமாடி குடியிருப்பை நவீன தளபாடங்களுடன் அலங்கரித்தார். ஐந்து. The apartment building has a swimming pool and a gym. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் ஒரு நீச்சல் குளம் மற்றும் ஒரு உடற்பயிற்சி கூடம் உள்ளது. She shares an apartment with her roommate. அவள் தனது ரூம்மேட்டுடன் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை பகிர்ந்து கொள்கிறாள். The rent for the apartment is quite expensive. அடுக்குமாடி குடியிருப்பின் வாடகை மிகவும் விலை உயர்ந்தது. எட்டு. He moved into a new apartment last week. அவர் கடந்த வாரம் ஒரு புதிய அடுக்குமாடி குடியிருப்பில் குடிபுகுந்தார். ஒன்பது. The apartment is located near public transportation. அடுக்குமாடி குடியிருப்பு பொது போக்குவரத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. பத்து. She loves her apartment because it is cozy and comfortable. அவள் தனது அடுக்குமாடி குடியிருப்பை நேசிக்கிறாள், ஏனெனில் அது வசதியாகவும் சுகமாகவும் இருக்கிறது.